அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா, காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தாங்க மிதுனம் ராசி. புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு காற்று ராசிங்க. இந்த ராசி அடையாளத்தை போலவே இவங்க இரட்டையர்கள் அப்படிங்கிறது இவங்களோட இயல்பும் இரட்டைத்தனமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்திற்குமே முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சரிங்க, முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க தெரிந்தவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவு, புத்து கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள், திறமைகள் என பலவற்றையுமே தரக்கூடியவர் தான் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர் பார்த்திங்களா, இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தால் கூட செயலில் கண்ணு கருத்துமாக இருக்கக்கூடியவங்க. மிகவும் இனிமையாக மற்றவங்ககிட்ட பேசுவாங்க. மேலுமே இவங்க புதுமை, ஸ்டைலு அப்படின்னு எதிர்பார்க்குற எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். அதனால் சமூகத்தில் அடுத்தவங்களால் அதிகமாக விருப்பப்படக்கூடியவங்க நபர்களாக இந்த மிதுன ராசி நண்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா, கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாகவும் இருப்பாங்க. இதனால் எளிதாக காதல் மற்றும் திருமணமானது இவங்களுக்கு அமையுங்க. இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்க இருந்தால் கூட இவங்களோட இனிமையான பேச்சு, அவங்களோட செயல்பாடு காரணமாக பல பேரோட இதயங்களை வெல்வாங்க. அதனால் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாகவே இவங்களுக்கு இருக்கும். தங்களோட காதலை வெளிப்படுத்த அதிக நேரம் எடுத்துக்கொள்வாங்க. திருமண வாழ்க்கையில் தன்னோட துணைக்கு முழு ஆதரவையும் அவங்களோட அதிக நேரத்தையுமே செலவிடவும் ரொம்ப விரும்புவாங்க. இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா, எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையுமே குடும்பத்தோரோடு கருத்து பரிமாறிக்கொள்வாங்க. அவங்களோட அதிகமாக நேரத்தையுமே கூட செலவிடுவாங்க. நண்பர்கள்ட்ட விசுவாசமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர் இந்த மிதுன ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்களா, வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செஞ்சு கொள்வது சிறப்பு. சரிங்க, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களோட தொழில், குடும்பம், உத்தியோகம் அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க? இந்த புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்களா, மகளாய அமாவாசை, மகளாய பட்சம், சூரிய கிரகணம் பார்த்திங்களா செப்டம்பர் 21ஆம் தேதியானது நடக்க இருக்குங்க. இதனால் இந்த நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் பெற போகிறீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதா அல்லது பாதகமான பலன்கள் கிடைக்க போகுதா? இந்த மகளாய அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த முறையில் செஞ்சால் நமக்கு பல்வேறான மாற்றத்தையும் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியில் குருவும் சந்திரனுமே இணைந்து குரு சந்திர யோகத்தையுமே உருவாக்க போகிறாங்க. உங்களோட ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே சென்ற மாதத்தை காட்டிலுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய போகுது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அதை சமாளிக்கும் ஆற்றல் பார்த்திங்களா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு அமைய போகுது. புதிய முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அருமையான காலகட்டம்னே சொல்லலாம். அதே மாதிரி புனித பயணம் அதிகரிக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான குரு உங்களோட ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பார்த்திங்களா தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். கூடுதல் லாபமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த டைமில் பார்த்திங்களா நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த புரட்டாசி புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். புரட்டாசி 13ஆம் தேதி பார்த்திங்களா துலாம் ராசிக்கு புதன் செல்கிறாரு. உங்களோட ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் தான் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு வருவது யோகம்தான். குழந்தைகளோட கல்வி நலன் கருதியும் எதிர்கால முன்னேற்றம் கருதியும் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெற ஆரம்பிக்கும். மேலுமே கரைந்த சேமிப்புகள் அனைத்துமே ஈடுகட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் இந்த டைமில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி புகழ் மிக்கவங்க உங்களோட பின்னணிக்காக இருந்து நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. புரட்டாசி 22ஆம் தேதி பார்த்திங்களா கடகராசிக்கு குரு பார்த்திங்களா செல்றாரு. அதிசார கதியில் அங்கு செல்லும் குரு பகவானை உச்சமும் பெறுகிறாரு. உங்களோட ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் குரு. அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் பார்த்திங்களா கல்யாண கனவுகள் அனைத்துமே உங்களுக்கு நனவாக போகுது. கடமையில் இருந்த தொய்வுமே அகலும். குருவோட பார்வைக்கு பலன் இந்த டைமில் அதிகம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு அமைய போகுது. இழப்புகளை ஈடு செய்யும் புதிய வாய்ப்புகள் பார்த்திங்களா உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்குமே அடிக்கடி ஆரோக்கிய குறைபாட்டினால் அவதிப்பட்ட நீங்கள் பார்த்திங்களா இப்போது நீங்கள் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களோட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தியானம், யோகா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களுமே கிடைக்க ஆரம்பிக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல்களில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சிக்கு உறுதுணையாக பிற இனத்தார்களோட அறிமுகமே கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
மூடி கிடந்த தொழிலுக்கு நல்ல ஒரு சிறப்பு விழாக்களை நடத்துவீங்க. வாடகை கட்டடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றும் முயற்சியுமே இந்த டைமில் பார்த்திங்களா உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் பார்த்திங்களா இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்குமே 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்கரம் பெறுவது நல்ல ஒரு பலன் அப்படின்னா கூட பாக்கியாதிபதியாகவும் சனி விளங்குவதுனால தொழிலில் சில குறுக்கீடுகள் வரத்தான் செய்யும். தொல்லை தரும் எதிரிகளோட பலமே அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக கூட வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த டைமில் நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். கடமையை செய்பவனே செய்ய இயலாது. புதிய முயற்சிகளை பல முறை செஞ்ச பிறகு தான் வெற்றி உங்களால் காண முடியும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும் நேரமாகவும் இது அமைஞ்சிருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்களா புதிய பொறுப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க கூட்டாளிகளால் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரமே கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் கூட வர ஆரம்பிக்கும். மாணவ மாணவிகளுக்கு மறதியானது அதிகரிக்கும். மேலுமே முழு மனதோடு முழு கவனத்தோடு நீங்கள் கவனச்சிதறவு இல்லாமல் நீங்கள் படித்தால் மட்டுமே உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய படிப்புக்கும் ஒரு சிறந்த வேலை கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்தால் கூட அதை சமாளிச்சிருவீங்க. தேவையான நேரத்தில் உங்களோட தேவைக்குரிய பணம் பார்த்திங்களா கைகளில் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மிதுனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் பல்வேறான மாற்றங்கள் நடக்க இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மகளாயபட்ச காலத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். செப்டம்பர் 21 பார்த்திங்களா அமாவாசை திதியும் சூரிய கிரகணமுமே இணைந்து வருவதனால ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இறை வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். முன்னோர் வழிபாடு இருந்தால் மட்டுமே, முன்னோரோட ஆசி இருந்தால் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியானது நிச்சயமாக கிடைக்குங்க. முன்னோர்களை நம்ம திதி, தர்ப்பணம், படையல் இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யும்போது மட்டுமே அவங்களோட மனம் குளிர்ந்து நமக்கு அவங்க ஆசி வழங்குவாங்க. மேலுமே தடைப்பட்ட காரியங்களுமே நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாளாக திருமணம் ஒரு நம்மளோட பையனுக்கு ஆகலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த டைமில் பார்த்திங்களா முன்னோர்களுக்கு சரியான திதி, தர்ப்பணம், தான தர்மங்கள் இது எல்லாமே செய்யும்போது நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நினைத்தது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வெற்றியானது நிச்சயமாக கிடைக்கும். செப்டம்பர் 21 மகளாய அமாவாசை விரதம் இருப்பவங்க அதிகாலையிலேயே எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி முன்னோர்களை வழிபட வேண்டுங்க. சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் முன்னோர்களோட படங்களுக்கு மாலை அல்லது பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி முழு மனதோட தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்கணும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே நம்மளுடைய ஆன்மாக்கள் பார்த்திங்களா சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நமக்கு ஆசியுமே முழுமையாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக Mass Multimedia பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. All viewers, thank you.